கஞ்சி கலைய கொண்டு களையெடுக்க போகையிலே,
அடி கஞ்சி களைய கொண்டு களை எடுக்க போகையிலே,
களையெடுக்கும் வேலையிலே கண்ணம்மா.
களை எடுக்கும் வேலையிலே கண்ணம்மா.
அதுக்கு அடுத்து என்னன்னு எனக்கு தெரியலம்மா. கண்ணம்மா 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 என்னம்மா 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 ஏ
ஏ கண்ணம்மா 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 கண்ணம்மா.
என்ன செய்யற?
என்ன செய்யல? ஐயோ கார்த்தி, எனக்கு அவங்க எல்லாம் வேணாம் கார்த்தி.
நான் பொம்பளை இல்லடா.
ஐயோ, அதுக்கு தான் உன்னை
இதுக்கு தான் வர சொன்னியா?
உன்னைய தேனில இருந்து எதுக்கு வர சொன்னேன்?
நீ நானும் குண்டிதான் அடிக்கிறேன். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி.
கம்பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி.
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ சரி சரி. ஆ ஊப்பான்னு சரியா? சரி வேணாம்.
இல்ல, நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏய் கார்த்தி,
ஆ சார், அவங்க ரெண்டு பேருக்கு உங்க மாதிரி தேதி சொல்லி
எத்தனாம் தேதி அட்வான்ஸ் வாங்கிட்டு வா, அட்வான்ஸ் வாங்கிட்டு வா.
புரட்டாசி முப்பது. அவங்க தொழில் சரியா இருக்கா முதல்ல செக்கப் பண்ணி தான் கொடுப்பாங்களா?
குத்துராண்டு குத்துராண்டு
குத்து ராண்டி
இலே இலே, நீயா குத்திக்கிற,
குத்துறான் அங்க போய் குத்துறான், நீ நான் இப்படி குத்திக்கிற, இங்க குத்துற.
நீயா குத்திக்கிற. வாதமா
பாட்டு பாடவா?
பாடு.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவா.
அதோட உன் எலும்ப சட்டக்குன்னு ஒடிச்சு போடுவேன்.
அவர் கரெக்டா ஏற்கனவே இட்லி கடையில் வேலை பார்த்தவர். அதே ரெண்டுல ஒண்ணு.
குத்துறாண்டி குத்து.
ஏய் பாட்டுன்னு பாடல.
பாடு, எப்பயா பாடுவ?
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா.
அதோட நீ செத்த.
ஓம் பொந்துலன்னா
டேய்
பொந்துல இல்லடா, ஒன்னே வச்சு பொந்து ரெண்டு இல்லடா லூசு பயல, நாலுல ரெண்ட தொடலாமா?
இலே
பிரகதீஸ்வரி
மொத்தமா ஆறா தொடலாம் பாக்குறேன்.
வாடிங்க.
அடி கஞ்சி கொலையா கொண்டு அந்த பாடிக்கலாம். அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வெட்டு கொலை.
சட்டு சட்டுன்னு கிளம்பி வாடி.
என்னையும் திங்க விடுங்கடா, நானும் திங்கல. என்ன அடே அடே நானும் இன்னும் திங்கலடா, வேடிக்கை தான்டா பாக்குறேன்.
மண்டை என்ன ஆட்ட ஆட்டுறது?
வந்தால இந்த அதுலயே உட்காந்துருக்க முடியும்.
கமாண்டர் நீங்க குத்துங்க.
இந்த நண்பர்கள் குரூப்ஸானே, நண்பர்கள் சமையல் குரூப்ஸ் அண்ணா அவர்கள் இங்கே மருதமணிக்காக ரூபாய் நூறு செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அதனைத் தொடர்ந்து பண்ணப்பட்டியைச் சேர்ந்த ரவி அண்ணா அவர்கள் எனக்காக ரூபாய் நூறு செல்வங்களையும் மற்றும் தொடங்கப்பட்டியைச் சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் நூறு ரூபாய் செல்வங்களையும் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள்.
தாதம்பட்டி
அன்பைப்படுத்தி கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி.
எனக்கு யாராவது தருவாங்கள்.
தாதம்பட்டி ஐயோ
ஆ சொல்லுங்க, பேர் சொல்லிருங்க, மறந்துட்டாரு.
தாளம்பட்டியா?
தாதம்பட்டி தூதை
அப்படி கேட்க வேண்டிய ஆ
தாதக்கோண்டம்பட்டியை சேர்ந்த தாதையா முருகையாவா?
சத்த சத்த நின்று பேசிட்டு வாங்க.
எவ்வளவு நேரம்டா நிற்கிறது?
என்னமோ சொன்னார்.
போறங்கடா.
புதுக்கோட்டை மாவட்டம் களபம் சூத்தியம்பட்டி எனது சூத்தியம்பட்டிடா.
சூத்தியப்பட்டி ஆ சூத்தப்பட்டி சூத்தியப்பட்டி.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து களபம் சூத்தியம்பட்டி எனது சொந்த அன்பு சொந்தங்கள் எனக்காக ரெண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஹல் ஹல் ஆளிலகே அழகன் தாண்டி அருமை மீசக்காரன் தாண்டி
ஆடி ஆளில் ஐயா அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
அடி குறும்பையாது செஞ்சீங்கன்னா
ஆடி குறும்பு எதுவும் செஞ்சீனா
உன்னை கொண்டு போறேன் முத்தானத்தான்.
முத்தானத்தோ
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
எதுக்குப்பா?
ஹரிஹர படத்தை அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி வாடி.
அப்படியா?
நீ மறுபடியும் யோசனை தாடி தாடி.
ஆடி மனசு இருந்தா வந்தோமுக்கு வாடி வாடி.
ஐயோ போடு தட்டாயிடா வெடிகுண்டு.
மொட்டை குண்டு பல்ல
அடே சோழிய ஒழிச்சுட்டான்டா. ஏற்கனவே இங்க வாசனை தாங்க முடியல.
இன்னைக்கு தான் நான் நாடகத்துக்கு வந்திருக்கேன். கொன்று அவளை கத்த கையறா.
ஐயோ இவன் கையை வாயை வச்சு கண்மை பூரா இங்கே தான் வந்துருச்சு. அது மொச்ச கொட்டடா, மொச்ச கொட்டடா.
மொச்ச கொட்டையா வாமா
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க அவனை கண்டா வர.
ஏ ஒப்பிட்டா ஓடி வருவாளா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா ஆத்தா. ஒப்ப முடியா வந்த சாமி விரட்டி விட்டீங்களையா?
அடே அடே டே டே, இது நாடகமா இல்லது செக்ஸ் படமாடா? இங்க வாங்கடா.
டக்கு டக்கு டக்கு
ஏடா நீங்க வாட்டில விட்டு மாட்டுறீங்களடா.
வந்து ஆடுவா சாமி. இரு ஓம்போட.
ஐயோ அதான் ஊத்துறாத, எலி சூத்து மாதிரியே வரும். கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி பாருங்க.
வர சொல்லுங்க இந்த கையோட குட்டி வாருங்க.
பொம்மை இந்த கல்யாணத்துல ஒண்ணு ஆடும் பாரு. நல்லா வர்றா கண்டா வர சொல்லு,
கண்டா வர சொல்லுங்க.
ஆட்டி லூசு முண்டை.
முண்டை சொல்லாதியா பொம்பளை பிள்ளையா?
வேற என்ன?
நீ முண்டை என்ன சொல்லு
ஏ கண்டா வர சொல்லுங்க.
தம்பி. உங்க ரெண்டு பேரும் அம்மா கூப்பிடுது, அங்கே போய் விளையாடுங்க. அப்பா விளாண்டு வரேன் போங்க. ஆடுங்கிறானா கபடி விளாண்டுக்கிறேன்.
அப்பா அம்மா கிட்ட பால் இல்லையா உன்னிட்ட?
அம்மாட்ட பட்டே இவன் என்னடா கிட்டி அடிக்க திருறேன். கண்டா வர சொல்லுங்க.
ஏ கண்டா வர சொல்லுங்க.
தோ தீன்
சார்.
சார்ல போர்.
ஆ போட்டுறான்டா நீ.
அட உங்கள்ட்ட வந்து பொழுந்தால மாப்பிள இவள் ரெண்டு குத்து குத்துறாரு.
ஆமா நீ கிழிச்சு ஒரே கிழியா.
இப்ப அவளை அசர விட்டாதான்
வாடா வாடா அப்படியே நீ குத்தி
என்ன அந்த
ஒண்ணு ஒண்ணு அஞ்சரை கிராமு ஆக மொத்தம்.
ஒரே ஊம்ப ஊம்பி போயினு.
கண்ணு உனக்கு கண்ணு இருக்கா இல்லையாடா? கண்ணு
டேய் என்னையா என்ன என்னன்னு சொல்லு.
அழுகாத அழுகாத
ஏழை அட என்னன்னு சொல்லுங்கடா.
இருடா டேய். அவன் கடையில வறுக்கி கேட்கிற மாதிரி அது வேணுங்கிறேன். வாங்கி தரேன் அப்பா வாங்கி தரேன். நீ தான் தங்கச்சி அம்மா இந்தா அது வேணாம் சின்னது.
அது வேணுமா?
இந்தா அம்மாட்ட வாங்கிக்க சித்திக்கிட்ட.
நீ நீ என்னடா போய் ஒண்ணு ஒண்ணு அஞ்சு கிலோன்னு சொல்லுவ?
வேற எத்தனை கிலோ? கோபப்படாத கோபப்பட முண்டை டைலாக்க மறந்துட்டியா?
சத்த சரி சத்த பேசிக்கிட்டு இருக்க நாங்க மூணு பேரும்.
ஒண்ணு ஒண்ணு அரை கிலோ ஆக மொத்தம் ஒரு கிலோ.
ஏய் முண்டை எப்பதான் ஆடுவ?
இல்லம்மா அவன் சாப்பிட்ட செமிக்கல.
ஆ பிரகதீஸ்வரி ஆட மாட்டேன், ஆட்டி விடியா ஆடாதுன்றத.
ஆ உனக்கு ஆடாது அது. ஆ நான் பிடிச்சி உருவி விடவா? அதுக்கா வந்தேன். ஏண்டா முட்டை பாரு, இந்தா முட்டை மூதி மோரைய பாரு, மோரையும் மூஞ்சில பல்லு மயிர பாரு.
ஐயோ ஐயோ முட்டா பயில ஐயோ
உடனே வீட்டு வாசல்ல மண்ண திஷ்டிக்கு இதுக்கு யாரா முதல்ல நீ? இந்தா முட்டை பாரு சோத்த. ஏய்
சாப்பிடு.
என்ன என்ன ஆம்பளை தானே, வெக்கமான சூடு சொரணை எதுவும் இல்லையா?
ஆ திட்ட திட்ட நல்லா இருக்கும்.
ஏடா முட்டை புண்ணாக்கு பாரு, ஏடா முட்டை மூதி.
நல்லா கேளு. முட்டை வந்து பொட்டக்கோழி தான்டா போடும் சொல்றா.
ஏய் என்ன ஆங்கிட்டு இருக்கு?
இல்ல இன்னும் பேசல.
ஆம்பளைனா வெக்கம் மானம்.
அவங்க பேசிக்கிட்டு இருக்கா சத்தம் போடாத.
பேசி பிடிங்க.
என்னாச்சு?
வெக்கமானா அதெல்லாம்
சூடு சொரணை அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு.
பைப்பு இருக்கு, பைப்பு.
உன்கிட்ட பைப்பு அது வேலைக்கு ஆகாதுன்னு கேள்விப்பட்டேனே.
அந்த வெக்கமான சூடு சொரணை எல்லாம் இழந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
குழி தோண்டி புதைச்சாச்சு.
அதெல்லாம் இல்ல இல்ல இவ்வளவு நேரம் பேசினியே தாயி பிரகதீஸ்வரி, நீ பேசுதா
சரி ஆடு. ஆ ஆ சொல்லுங்க. ஆ
எப்ப தாண்டா வேலை ஆரம்பிப்ப?
எப்பத்தான் ஆடுவேன்?
போட்ட மாத்திரை இன்னும் வேலை செய்யலடா.
எத்தனை மா ஏ எத்தனை போட்ட?
இன்னைக்கு எட்டு மாத்திரை ஓட்டு வந்தேன்.
எட்டு போட்டு உனக்கு வேலைக்கு ஆகலையா?
அதுமா மொத்தமா எட்டு போட்டது மாட்டுக்கு போட்டிருக்க, இவனுக்கு போடாம.
ரெண்டு வாங்கிட்டு
ஆடுகளா
அடி கருமேக கொண்டலுக்கு,
அடி கருமேக கூந்தலுக்கு,
அடி கால் கொலுசு சத்தத்துக்கு,
அடி கால் கொலுசு சத்தத்துக்கு,
ஆஹா பொறுப்ப மாடு மாடு இப்பதான் ஈத்தலுக்கு தெரியுது, நூந்து வாக்குது.
என்னடா மொண்டு குடிக்க வர?
அடி வடிவான வடிவழகி,
ஆடி வடிவான வடிவழகி,
அடி அடியான வழியுதடி.
நீ வாங்கி கொஞ்சம் குடுற.
மொண்டு குடிச்சிட்டு போ. முகரைய பாரு.
அடி வடிவான வடிவழகி,
ஆடி வடிவான வடிவழகி,
அடி வான் கோயில் ஓன் சத்தத்துக்கு,
மான்குயில் போல் சத்தத்துக்கு,
அடி நெடு தூரம் போக வேணா யாரும்.
ஏய் என்ன எல்லாரையும் தொட்டு தொட்டு நக்கிட்டு இருக்கேன் என்ன?
ஏ ஊருகா நக்கிக்கிட்டு இருக்காப்புல, சரியா இருக்கா செக்கப் பண்றாப்புல.
அடி நடு தூரம் போக வேணாம்,
அடி நெடுந்தோறும்
போக வேணாம், நினைச்சாதியோ நடக்க வேணாம். அப்படி போடியா
ஆட்ரா ஆட்ரா எல்லாத்தையும் சாப்பிட்றாடா. ஐயோ சப்புன்னு கொடுக்குமா? நீ கொடு.
அப்பனா குடும்பம் நான் சப்புறேன், அவங்க சப்புன்னு கொடுக்குறாங்களா?
ஏ குட்டமணி எங்கடா? குட்டமணி எங்கடா இருக்கேன்?
குட்டி மணிக்கண்டத்துல
மலையில இருந்து உருட்டுங்கள் கார்த்திக் ராஜா சுனி தெரிக்கட்டும்.
அதாவது
துணி துணி
அங்க நெடுந்தூரம் போ
போக வேணாம்.
அடிச்சு கடிச்சு கொன்னுறாதடா, செத்து கத்து போயிட போது.
வேண்டாம்.
அடி ஒத்த கல்லு
ஒத்த கல்லு ஓத்த கல்லு போ.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, அடி ஒத்தையில போறவளே நீ ஒப்பியா.
கல்லு முக்குத்தியா,
அடே
கையை எப்படி விடுறா?
செம்பிளியாடு மாதிரியே ஆடுறானேடா.
கேணி பக்கத்துல இருக்கு. ஒத்த கல்லு ஒத்த கல்லு முட்டுத்தியா.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா,
கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்தையில படுறபலே நீ பாத்தியா.
நீங்க நாளைக்கு போடுங்க.
இப்பதானே எனக்கு மொத்தமாக வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
சரி சரி
ஒவ்வொன்றா கரெக்ட் பண்ணு.
தம்பி, அங்கே தடவுடனா என்னைய தடவி எதுக்குடா போகுது?
அங்கதான் தடை பிள்ளைக்கு தடை.
உனக்கு தான் மூணு பொம்பளை போட்டுக்கல, அதை தடவுடா.
இன்னைக்கு மாற்றேன் பாரு மூணு பொம்பளை.
அவங்க ரெண்டு பேரும் மொட்டையடி அடிக்கிறாளுடா.
அடி எத்தனை மணிக்கு வண்ணா வர சொன்னேன் நீயோ எத்தனை.
ஏன்டி லூசு முண்டை?
ஏடா மூணு காசு முண்டை அவங்க அதை பாடுறா.
இல்ல அவங்க அசதியில தூங்குறாங்க, போட்டுட்டு தூங்குறாங்க.
சார் சார் டாக்டர் சார், ஐயோ ரெண்டு கவக்குச்சி ஒன்னா தூங்குதே.
மாமா மாமா மாமா, அத்தைக்கு நெஞ்சு வலியா? இவங்க அதை செக்கப் பண்ணுங்க மாமா. நெஞ்சு வலிஞ்சோடனே அவன் போய் இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தெய்வான சக்கலத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
ஏ தெய்வான்.